ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. என்னென்னா இங்கே பாருங்கள், டீ ஒரு பக்கம் கொச்சிட்டு இருக்குது, சிஸ்டர்ஸ்க்காக பால் ஒரு பக்கம் கொச்சிட்டு இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் காஃபி தான் குடிப்பாங்க. இங்கே பாருங்கள், நானும் பெரியம்மாலாம் டீ தான் குடிப்போம். அதனால் ஒரு பக்கம் டீ ஒரு பக்கம் காஃபி போட்டுட்ருக்காங்க. நாங்கள் எங்கே இருந்தாலும் டீ குடிக்கிற டைமுக்கு எல்லோரும் ஒன்று சேர்ந்துருவோம். டீ ரஸ்க்கு இல்லைனா பிஸ்கெட் இல்லாமல் நாங்கள் யாருமே சாப்பிட மாட்டோம். சரி, உங்கள் கூட இதை ஷேர் பண்ணிக்கலாம் தான் இந்த வீடியோ நான் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ நான் எடுக்க மறந்துட்டாலும் என் அக்கா பையன் அக்கா வீடியோ எடுக்கலாம் வீடியோ எடுக்கலாம் நம்ம சேனலுக்கு போடலான்ட்டு அவள் சொல்லி சொல்லி தான் நான் வீடியோவே எடுப்பேன். நான் அங்கே சென்னையில் இருக்கும்போது நிறைய எடுக்கவே மாட்டேன். இங்கே அம்மா வீட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக இவன் எடு எடுன்னு சொல்லவே அதுக்காகவே சரி நம்ம சேனலுக்கு போடலான்ட்டு நான் நிறைய வீடியோ எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், டீலாம் குடித்து முடிச்சுட்டு சரி அம்மாவுக்கு ஹெல்ப்பாக இருக்கலான்ட்டு வாசல் பெருக்கி கோலம் போடலான்ட்டு நான் வாசல் பெருக்கிட்டு இருக்கேன். எனக்கு கோலம் போடுறதுனா ரொம்ப பிடிக்கும். நான் ஸ்கூல் படிக்கிற டைம்லாமே ஸ்கூல் சீக்கிரம் முடிஞ்சிருச்சுன்னா நான் டக்குன்னு வேகமாக வீட்டுக்கு ஓடி வருவேன். ஏன்னா எனக்கு கோலம் போடுறது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா என் சிஸ்டர்ஸும் நல்லா போடுவாங்க. இருந்தாலும் சரி நம்ம போட்டால் வாசலுக்கு அழகாக இருக்குன்ட்டு எனக்கு ஒரு சந்தோஷம். அதனாலே நான் வாசல் பெருக்கி கோலம் போடுவேன். எப்போ அம்மா வீட்டுக்கு வந்தாலும் ஃபஸ்ட்டு இந்த வேலை தான் நான் பண்ணுவேன். சரி, எனக்கு தெரிஞ்ச கோலம் தான் நான் போட போகிறேன் இன்றைக்கி. எனக்கு பெரிய கோலம் கம்பி கோலம்லாம் எனக்கு போட தெரியாது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச கோலம் தான் நான் போட்டிருக்கேன். அந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன வேலைலாம் உங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப்பாக இருப்பீங்கன்ட்டு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சது சின்ன சின்ன வேலை, இந்த மாதிரி கோலம் போடுறது, வறண்டா பெருக்கிறது, சரி மாடியில் துணி காஞ்சதுன்னா அதை கொண்டு வந்து வைக்கிறது, இதெல்லாம் சின்ன சின்ன வேலை தான். நீங்களும் உங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப்பாக இருங்க. அப்புறம் பிற்காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால் இப்போத்துலேருந்து வேலை செய்யறதுக்கெலாம் ப்ராக்டிஸ் எடுத்துக்கோங்க. பெருக்கி முடிச்சுட்டு வாசலுக்கு தண்ணிலாம் தெளிச்சாச்சு. சரி வாசல் கொஞ்சம் காயட்டும்ன்ட்டு அதுக்குள்ளே நம்ம போய் கோலமாவு எடுத்துடலான்ட்டு நான் உள்ளே தான் வந்தேன். அதுக்குள்ளே சிஸ்டர்ஸ் வந்து சரி ஒரு சிஸ்டர்ஸ் பாத்திரம் துலக்கிட்டு இருந்தாங்க, இன்னொரு சிஸ்டர் வந்து அது கொஞ்சம் கழுவிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே நம்ம அந்த கேப்பில் கோலம் போட்டுடலான்ட்டு நான் கோலம் போட்டு தான் வந்தேன். இந்த வீடியோ வந்து எனக்கு என் அக்கா தான் எடுத்து கொடுத்தா, எப்படி எடுத்தானே தெரில. சரி நான் ஏதோ எனக்கு தெரிஞ்ச கோலம் போட்டிருக்கேன், இது நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கு பெரிய கோலம்லாம் போட தெரியாது. ஆனால் எனக்கு கோலம் போடுறதுனா ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் கலர் கொடுக்கறது எனக்கு அதை விட ரொம்ப பிடிக்கும். நாங்கள் சென்னையில் இருக்கிறதுனால என்னால் கோலம்லாம் போட முடியாது. நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறதுனால. சரி எப்போ நான் அம்மா வீட்டுக்கு வந்தாலும் இந்த கோலம் தான், இந்த கோலம் இல்லை எனக்கு தெரிஞ்ச கோலம் போடுவேன். ஏன்னா வாசலில் போடுறதுனால அது ஒரு தனி அழகு தானன்றதுனால நான் கண்டிப்பாக போடுவேன். அதுக்கப்புறம் நாங்கள் ஈவினிங் டைம் ஆகிடுச்சி. நாங்கள் கோவிலுக்கு தான் கிளம்பிட்டோம். ஏன்னா சித்திரை மாதம் பிறந்தாலே ஊர் திருவிழாலாம் ஆரம்பிச்சிடும். அது போல் எங்கள் அம்மா வீட்டு பக்கத்தில் ஒரு அம்மன் கோவிலில் திருவிழா நேற்று ஆரம்பிச்சு போன வாரம் காப்பு கட்டி இந்த வாரம் திருவிழா நடந்தது. சரி தீமிதி திருவிழாவை பார்க்கலாம் தான் நாங்கள் போனோம். வண்டியில் தான் போனோம். நான் எங்கே போனாலும் எல்லாரையும் நான் தான் கூப்பிட்டு போவேன். ஏன்னா எனக்கு வண்டி ஓட்டுறதுக்கும் ரொம்ப பிடிக்கும். சரி இந்த ஸ்கூட்டி இப்போ தான் வாங்கினாங்க. சரி நம்ம புது ஸ்கூட்டியில் போகலான்ட்டு நாங்கள் எல்லாருமே ஸ்கூட்டியில் தான் போனோம். கோயிலுக்கு வந்துட்டு அங்கே பாருங்கள், சுவாமி எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க பாருங்கள். சந்தன காப்பில் அவ்வளோ சூப்பராக இருக்காங்க. இந்த சாமிக்கிட்ட என்ன வேணுனாலும் கண்டிப்பாக நிறைவேறன்ட்டு எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்குது. அது போல் நாங்கள் கோயிலுக்கு வருஷம் வருஷம் திருவிழா நடந்தாலே போவோம். இங்கே பாருங்கள், வேப்ப மரத்துக்கு எவ்வளோ அழகாக அம்பாள் மாதிரி அலங்கரித்து வச்சுருக்காங்க. சரி, அங்கே விளக்கு இருந்தது, ஆனால் விளக்கு யாருமே ஏற்றலை, அம்மா தான் போய் ஏற்றுனாங்க. சரி, அது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் தான் நான் எடுத்தேன். வேப்ப மரத்துக்கு எவ்வளோ லைட் செட்டிங்லாம் தொங்க விட்டு அம்பாலே உட்காந்துருக்க மாதிரி எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். சரி, இது உங்களுக்கும் ஷேர் பண்ணணுன்னு தான் நான் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் லைட் வெளிச்சத்தில் சிவபெருமான் எவ்வளோ அழகாக நமக்கு காட்சி கொடுக்குறாரு பாருங்கள். அம்பாள் பக்கத்தில் சிவபெருமான் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போனோம், தீமிதி திருவிழாவே முடிஞ்சிடுச்சு. ஆனால் நெருப்பு வந்து நல்லா கனகனன்னு இருக்குது பாருங்கள். நாங்கள் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி போயிருந்தால் தீமிதி திருவிழாவை பார்த்துருப்போம். எங்கள் ஷாம் குட்டி ரொம்ப அழுதுகிட்டே இருந்ததுனால டக்குன்னு கிளம்ப முடியல. நாங்கள் போகிறோம், எல்லாம் முடிஞ்சு எல்லோரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. இது வேப்ப மரத்துக்கு எவ்வளோ அழகாக லைட் செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், ஷாம் குட்டியும் அஸ்வந்தும் என் கோவிலுக்குன்னு பார்க்காம என்ன சேட்டை பண்ணுறாங்க பாருங்கள். இது உருளியில் அழகாக பூ போட்டு வச்சுருக்காங்க. உருளினா என்னென்னு உங்களுக்கே தெரியும். சின்ன பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி பூ போட்டு வச்சுருப்பாங்க நம்ம வீடுங்களெல்லாம். இங்கே பாருங்கள், கோவில்லையும் அதை அழகாக செட் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் அது இப்போ தண்ணியில் தொட்டு தொட்டு அந்த பூவை தொட்டு தொட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் சுவாமிலாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பும் போது கோவிலை சுற்றி கடை போட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் அழுது அந்த கடைக்கிட்ட கூப்பிட்டு போய் எனக்கு வாங்கி கொடுத்தா தான் வரணுன்ட்டு அப்படின்ற வேலையில் அங்கேயே நின்றுட்டாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன பொம்மைன்ட்டு சரி ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து விலை பேசிகிட்டு இருக்கும்போது ஷாம் குட்டி பாருங்கள் ஒரு பொம்மையை தூக்கிட்டு அங்கேருந்து நீங்கள் என்ன பண்ணுக்கோங்க, எனக்கு ஒரு பொம்மை இருந்தால் போதுன்ட்டு அழகாக அங்கேருந்து கிளம்பிட்டேன். ஆனால் நான் பார்த்துட்டே இருந்து டக்குன்னு அந்த பொம்மையை வாங்கி வச்சுட்டு நான் அவனுக்கு வேறு டாய்ஸ் தான் வாங்கி கொடுத்தேன். அது என்னன்ட்டு நான் உங்களுக்கு கடைசி வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். அவன் சுற்றி சுற்றி பார்க்குறான், என்ன வாங்கலாம் என்ன வாங்கலான்ட்டு. கடைசியில் அவன் ஒரு பொம்மையை எடுத்துகிட்டு அவன் அங்கேருந்து கொஞ்சம் ஒரு 2 ஸ்டெப் நடந்து போகிறான் பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த கடையில் நாங்கள் வாங்கலை, வேறு கடையில் வாங்கலாம்னு நாங்கள் வந்துட்டோம். இந்த கடையில் வந்து பிபி எடுத்துகிட்டு அவன் மட்டும் தனியாக ரோட்டு பக்கமாக போகிறான் பாருங்கள். அதுக்கப்புறம் அவன்கிட்டேருந்து வாங்கி வச்சுட்டு அவனுக்கு நாங்கள் ஒரு கார் பொம்மை தான் வாங்கினோம். சரி, அங்கேருந்து நாங்கள் வீட்டுக்கும் வந்தாச்சு. சரி, சித்ரா பௌர்ணமின்றதுனால சாமி வரப்போகுதுன்ட்டு மார்க்கெட்டுக்கு வந்து நாங்கள் காய்கறி வாங்கிட்டு கொஞ்சம் தேங்காய் வாழைப்பழம்லாம் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து காஃபி கடை. இங்கே காஃபி பவுடர்லாம் கிடைக்கும். அம்மாவுக்கு காஃபி தான் ரொம்ப பிடிக்கும். நேச்சுரலாக நம்ம கண்ணு முன்னாடியே அரைச்சி கொடுப்பாங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அம்மா இந்த காஃபி குடிப்பாங்க. இந்த காஃபி கொட்டையெல்லாம் இங்கே ஸ்டாக் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம கண்ணு முன்னாடியே நேரடியாகவே நமக்கு அரைச்சி கொடுப்பாங்க. நல்லாயிருக்கும் காஃபி. அம்மா அதுதான் குடிப்பாங்க. சித்ரா பௌர்ணமின்றதுனால அம்மா வீட்டு பக்கத்தில் ஒரு சிவன் கோவில் இருக்குது. அருளாளீஸ்வரர் ஏழவார் கோவில் அம்மன்ட்டு ஒரு கோவில் இருக்குது. அங்கேருந்து தான் சித்ரா பௌர்ணமிக்கு வருஷம் வருஷமே பஞ்சமூர்த்தி சுவாமிகள் வீதி உலா வருவாங்க. அது போல் நேற்று நைட்டு வந்தாங்க. இங்கே பாருங்கள், கைலாய வாத்தியம் எவ்வளோ அழகாக சுவாமிக்காக அடிச்சுட்டு வராங்க பாருங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சிவபெருமானும் அம்பாலும் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க பாருங்கள். மூன்றாவதாக கல்யாண கோலத்தில் முருகப்பெருமானும் வள்ளி தெய்வானை வராங்க. நான்காவது வந்து யார் வருவாங்க? அம்பாள் தான் வருவாங்க. ஐந்தாவது வந்து சண்டிகேஸ்வரர் தான் ஐந்தாவதாக வருவார். இது ஏற்கனவே நான் பஞ்சரத தேரில் இந்த விஷயத்தை நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. சரி, பஞ்சமூர்த்திகள்னால் இந்த சுவாமி தான், ஐந்து சாமியை தான் பஞ்சமூர்த்திகள்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா வருஷம் வருஷம் சித்ரா பௌர்ணமி அப்போ அருளாலீஸ்வரர் கோயிலேருந்து கண்டிப்பாக 5 சாமியை தெருவில் வரும். நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது 5 சாமிக்கும் தீபார்த்தனை கொடுப்போம். அப்போல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க தட்டில் தூக்கிட்டு ஓடியே வருவோம். இப்போ வந்து சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் மட்டும்தான் கொடுப்போம். சுவாமி மாட வீதியாக வர்றதுனால எங்கள் தெருக்கு வராது. நாங்கள் தெரு முக்குட்டுக்கு தான் வந்து தீபார்த்தனை கொடுத்தோம். ஷாம் குட்டி பாருங்கள் அழுதுகிட்டே இருந்தான். சாமி கூடயே போகணுன்ட்டு நான் அவனை கண்ட்ரோல் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தேன். அப்பயும் அழுதுகிட்டே இருந்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.